Hello friends, Siragadikka Aasai இன்றைய எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் அதிரடி எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். விஜயா பார்வதி கிட்ட ரோஹிணியை நீதானே கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு நிறையா சண்டைலாம் போட்டுட்டு இருக்காங்க. ஏற்கனவே பார்த்தா மனோஜ் வந்து அவங்க பார்க் ஃப்ரெண்டு கூட சாராயம் குடிக்க போனார். அதுக்கப்புறம் போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போட்டாங்க. இங்கே முத்து பார்த்தோம் அப்படின்னா ரவி சுருதி கிட்ட ஃபோன் பண்ணுறாங்க, மீனா சுருதி கிட்ட ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் விஷயம் கேள்விப்பட்டதுக்கப்புறம் அவங்களும் நாங்கள் இங்கே வந்துடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இதெல்லாம் நம்ம நேற்று எபிசோட்டே பார்த்தாச்சு. இப்போ பார்த்தோம் அப்படின்னா என்ன பண்ணுறது, அவங்க வந்தால் தான் அவங்க உண்மையை தெரிஞ்சுக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி முத்து மீனா பேசுகிறாங்க. இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கணும்னா பாட்டி வரணும் அப்படிங்கிற மாதிரி முத்து சொல்கிறாரு. இல்லை இது அப்பாவுக்கு தெரியாமல் செய்ய வேணாம் அப்படிங்கிற, அதான் மாமாவுக்கு தெரியாமல் செய்ய வேணாம்னு சொல்லிடுறாங்க. ரோஹிணி அங்கே பார்த்தா வித்யா கிட்ட உட்காந்துக்கிட்டு மனோஜ் சாப்பிட்டாரா இல்லையான்னு சொல்லிட்டு அவங்கள பற்றி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நீ வந்து செஞ்சது தப்பு அப்படிங்கிற மாதிரி ரோஹிணி சொல்லிட்டு இருக்காங்க. இன்றைக்கான எபிசோட் ஃபுல்லுமே பார்த்தோம் அப்படின்னா மனோஜை தான் காட்டுறாங்க. அங்கே பார்த்தோம் அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷனில் இல்லாத பொல்லாதெல்லாம் பேசி என் தம்பி யார் தெரியுமா, நான் எவ்வளோ படிச்சிருக்கேன் தெரியுமா அப்படி இப்படின்னு பேசிட்டு உட்காந்துருக்காங்க. அந்த அருண் போலீஸ்கிட்ட இல்லாத பொல்லாத பேசினதுக்கப்புறம் சட்டை கழட்ட சொல்லிட்டாங்க. இப்போ சட்டை இல்லாமல் மனோஜ் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா மறுபடியும் மறுபடியும் போய் கலாட்டா பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இங்கே வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா அதாவது முத்து வந்து அண்ணாமலை கிட்ட பேசுறதுக்கு பக்கத்தில் வராரு. அந்த நேரத்தில் யாரோ காலிங் பெல் அடிக்கிறாங்க. யாருன்னு பார்த்தா அந்த பார்க் ஃப்ரெண்டு வராரு. அவர் வந்து மனோஜ் இந்த மாதிரி போலீஸ் பிடிச்சிட்டாங்கன்னு சொல்லி எல்லா தகவலையும் சொன்னதுக்கப்புறம் அண்ணாமலை அவனை போய் பார்த்துட்டு வரலாம், நம்ம குடும்பத்தில் இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லும்போது முத்து வந்து நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்கிறாரு. இப்போ அண்ணாமலை நானும் தான் வருவேன்னு சொன்னமே இப்போ அவரும் கிளம்புறாரு. மறுபடியும் பார்த்தோம்னா இங்கே போலீஸ் ஸ்டேஷன் தான் காட்டுறாங்க. இங்கே பார்த்தா மறுபடியும் மனோஜ் போயிட்டு அந்த இருக்க போலீஸ் கிட்ட வம்பு வளர்த்துக்கிட்டு இருக்காரு. என்னை வெளியில் விடுங்க, சட்டையை கொடுங்க, என் தம்பி வந்து அவங்க எல்லாத்தையும் போட்டு அடிச்சு விடுவான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் பேசி நல்லா வாங்கி கட்டிக்கிட்டு இருக்கிறாரு. அடுத்து பார்த்தோம்னா அதாவது அடுத்த ப்ரோமோ நாளைக்கான எபிசோடுன்னு சொல்லிட்டு சூப்பரான ஒரு குட்டி ப்ரோமோ காட்டியிருக்காங்க. அதில் பார்த்தா முத்து அண்ணாமலை எல்லாரும் வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் மனோஜுக்கு சட்டையெல்லாம் அண்ணாமலை வாங்கி கொடுக்குறாரு. மனோஜ் வந்து சட்டையெல்லாம் போடுற மாதிரி காட்டியிருக்காங்க. ஆனால் அருண் போலீஸை இப்போ வரைக்கும் காட்டல. ஆக மொத்தத்தில் ஸ்டோரியை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் ஃபுல்லுமே மனோஜ் ரோஹிணி மாட்டிக்கிட்டாலும் அதை அப்படியே பார்த்தா மறக்கடிக்கிற மாதிரி மனோஜ் இந்த மாதிரி காமெடி பீஸ் ஆக்கி ஸ்டோரி அப்படியே கொண்டு போகிறாங்க. ரோஹிணி அடுத்த கட்டமாக என்ன பண்ண போகிறாங்க, இந்த மாதிரிலாம் மனோஜ் நடந்துக்கிறாங்க அப்படிங்கும்போது அண்ணாமலை வந்து கண்டிப்பாக அடுத்த முடிவு எடுத்து ரோஹிணி வீட்டுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. இதை தானே ரோஹிணி ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. எங்கள் மாமியார் கோவமாக இருந்தாலும் எங்கள் மாமா வந்து என் மேலே பாசமாக தான் இருப்பார், குடும்பத்தை பிரிஞ்சு போக விட மாட்டார் அப்படின்னு சொல்கிறாங்களே. ஆனால் இதில் வந்து கதையில் ஒரு ட்விஸ்ட் என்ன நடக்க போகுது அப்படின்னா, இப்போ அருண் போலீஸ் வந்து பார்த்ததுக்கப்புறம் ஒரு வேளை அண்ணாமலை கிட்ட எதுவும் கோவப்பட்டார்னா முத்து சும்மா இருக்க மாட்டார். இல்லை முத்தை பார்த்ததுக்கப்புறம் கோவப்பட்டார்னா கதை கொஞ்சம் ட்விஸ்ட் அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒருவேளை மீனா வருவாங்களோ, மீனா வந்ததுக்கப்புறம் சீதா வருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய லென்த்தியான ஸ்டோரி இருக்குது. அடுத்த வாரத்துக்கான எபிசோடு எப்படி இருக்க போகுதுங்கிறது ஞாயிற்றுக்கிழமைக்கான ப்ரொமோவை பார்த்து தான் நம்ம ஓரளவுக்கு முடிவு பண்ண முடியும். நாளைக்கான எபிசோட் பார்க்கும்போதும் ஓரளவுக்கு நமக்கு புரிஞ்சு போயிடும் என்ன சண்டை வளர்க்க போகிறாங்க, வம்பு வளர்க்க போகிறாங்கன்னு. எப்படி பார்த்தாலும் வழக்கம் போல் ஸ்டோரி வந்து எமோஷனல் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.